Pineapple kesari mouth watering டிஷ்ஷஸில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லான tasty யான dessert இது. Preparation time only thirty minutes தான் எடுக்கும். ரொம்ப ஈஸியாக இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் பைனாப்பிள் எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது பைனாப்பிள் எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல பழுத்த அன்னாசி பழம் எடுத்திருக்கேன். இதோட கார்னர்ஸ் ரெண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துடலாம். நார்மலாக அன்னாசி பழம் வீட்டில் கட் பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு தொண்டையெல்லாம் ஒரு கரகரப்பு வரும். அது இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிங்கனாக்கா அந்த கரகரப்பு இல்லாமல் ஸ்வீட்னஸ் கிடைக்கும். ரெண்டு கார்னர்ஸையும் கட் பண்ணதுக்கு அப்புறமா அன்னாசி பழத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டயகனல் லைன் இருக்கும், நல்ல நீள நீளமான லைன் இருக்கும். ஒரு லைன் விட்டு ஒரு லைன் கட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம க்யூப்ஸாக கட் பண்ண போகிறோம். அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அதேமாரி டயகனல் லைனில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த க்யூப்ஸில் மேல் பகுதி ஹார்டாக இருக்கும், அதை கட் பண்ணிடலாம். தோல் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸ் கட் பண்ணி பைனாப்பிள் கேசரிக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். பைனாப்பிள் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம recipe பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் ரவா எடுத்துக்கோங்க. கீ நல்லா சூடானதுக்கப்புறமா ரவாவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவா எடுத்தோமோ அதே கப்பால் தான் நம்ம மற்ற மெஷர்மெண்ட்ஸும் எடுத்துக்க போகிறோம். ஸோ ஒரு கப் ரவா, ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. மூணு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவா ரொம்ப ப்ரௌன் ஆகிடக்கூடாது, வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரவா ஒரே ஈவனாக வறுப்பட்டு வரும். ரவா வறுக்கும் போதே நல்ல வாசனை வரும். இந்த மாதிரி லைட்டு ப்ரௌனாக இருக்கிறப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் பைனாப்பிள் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நெய் கூட நல்லா வதக்கிக்கோங்க. இது நெய்லேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிடுச்சுனாக்கா நம்ம கேசரி பண்ணுறப்போ அதில் இதோட கசப்புத்தன்மை வராது. நெய்லேயும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தொண்டையில் கரக்கரப்பும் வராது. ஸோ நெய்யில் நல்லா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பைனாப்பிள் நல்லா வதங்கிடுச்சு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம எந்த கப்பால் ரவா எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் நல்லா ஸ்வீட்னஸ் கொடுக்கும், அதனால் நான் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நிறைய வேணும்னா நீங்கள் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலருக்காக குங்குமப்பூ இருந்ததுன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது கூட பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஸ்வீட்னஸ் அப்போ தான் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம், ஒரு மூணு கிறிஸ்டல் இருக்கிற மாதிரி பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. பைனாப்பிள் ஆல்ரெடி வெந்துடுச்சு. ஸோ சர்க்கரை கரையிற அளவுக்கு தண்ணி கொதிச்சா போதும். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ரவாவை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் கட்டி வராமல் இருக்கிறதுக்காக ரவாவை ஒரு கையால் சேர்த்துட்டு இன்னொரு கையால் கிண்டி விட்டுட்டே இருங்க, கட்டி வராமல் இருக்கும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லா இன்க்ரீடியன்ட்டும் நம்ம சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பைனாப்பிள், ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், நெய் இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கிறப்போ, அந்த தண்ணியில் சேர்ந்து கொதிக்கிறப்போ இதோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே உங்களுக்கு ஃபீல் ஆகும், இதோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாக எந்த ஸ்வீட் பண்ணாலும் லிட்டில் பீட் பச்சை கற்பூரமும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்திங்கனால அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுடுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரவா நல்லா வெந்து வந்திருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது வேகட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சில பேர் நெய் பாதி எண்ணெய் பாதி ஒரு கப் அந்தளவுக்கு சேர்த்து செய்வாங்க. பட் அதில் எண்ணெயோட ஸ்மெல் எப்படி இருந்தாலும் வரும். இதில் நான் ஒன்லி ஆறு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். அப்போ கூட ரொம்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லா வந்தது. நீங்கள் ஆறு ஸ்பூன் நெய் சேர்த்து கூட இதை தாராளமாக பண்ணலாம். இந்த பைனாப்பிள் கேசரி செய்கிறப்போ நிறைய பேர் பாதி பைனாப்பிள் அரைச்சி விடுவாங்க, மீதியை பீசஸாக போடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி பைனாப்பிள் பீசஸ்ஸு நெய்யில் வறுத்து போடுறப்போ அதோட ஃப்ளேவர், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ரவா நல்லா வெந்துடுச்சு, கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ வீட்டில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதை நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் பைனாப்பிள் கேசரி எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. நம்ம நெய் ஜாஸ்தி சேர்க்கலை. ரவா வறுக்கிறப்ப ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோம், பைனாப்பிள் வறுக்கிறப்ப ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோம், இப்போ ரெண்டு ஸ்பூன் ட்ரை ஃப்ரூட்ஸ்க்காக ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், நல்லாவே ஸ்மூத்தாக வந்திருந்தது. இதுக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா, குங்குமப்பூ அந்த மாதிரி காஸ்ட்லி திங்ஸ் எதுவுமே தேவையில்லை. பைனாப்பிள் இருந்தாலே போதும், அதோட ஃப்ளேவரே நல்லா டாமினேட் ஆகும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் இதை ரெடி பண்ணலாம். அவ்வளோதான், அருமையான பைனாப்பிள் கேசரி ரெடியாக ஆயிடுச்சு. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஸ்மூத்தாக ஷைனிங்காக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாக்கா நல்லா ஸ்கூப் பண்ணி போடுறப்பவே பைனாப்பிள் கேசரி நல்லா ஸ்மூத்தாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.